முதன் முதலாக செயல் வீரர் கூட்டம். எதுக்கு? நாடாளுமன்ற தேர்தலுக்கான செயல் வீரர் கூட்டத்தை கடந்த ஆண்டு மே மாசமே ஆரம்பித்த முதல் மாவட்டம் நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டம் என்கின்ற அந்த புகழை நமக்கு தந்தவர் நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலர் அண்ணன் அவர்கள் தான். ஆக அந்த விதத்தில் நம்முடைய முதல் மாவட்டமாக திருச்சி தெற்கு மாவட்டம் இருந்தது. இன்றைக்கு இந்த மூன்று மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் மத்தியில் பார்க்கும் பொழுது நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் அதிகமாக வித்தியாசத்தில் நாங்கள் காட்டியிருக்கின்றோம். இது தொடர்ந்து நாங்கள் பயணிக்க காத்துக் கொண்டிருக்கின்றோம், உழைக்க நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, முதல் மாவட்டம் நாங்கள் அதிகப்படியான வாக்குகள். அதே போன்று நான் ஆரம்பித்தது எங்கே என்று சொன்னால் நம்முடைய திருவெறும்பூர் தெற்கு ஒன்றியத்தில் தான் முத முதல்ல அதை ஆரம்பித்தோம். இன்றைக்கு தொகுதியும் இன்னைக்கு முதல் இடத்தில் வந்திருக்கின்றது. நான் வெற்றி பெறுகிறேன் என்று சொன்னால் அண்ணன் வைரமணி வெற்றி பெற்றதாக அர்த்தம். அண்ணன் வைரமணி வெற்றி பெற்றார் என்று சொன்னால் அண்ணன் செல்லப்பாண்டியன் வெற்றி பெற்றதாக அர்த்தம். நாங்கள் மூன்று மாவட்ட கழக செல்லம் வெற்றி பெற்றோம் என்று சொன்னால் கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் நீங்கள் வெற்றி பெற்றதாக அர்த்தம். நீங்கள் வெற்றி பெற்றதாக அர்த்தம் என்று சொன்னால் இளைஞரணி செயலாளர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், ஒட்டுமொத்தமாக இந்த இயக்கம் வெற்றி பெற்றதாக அர்த்தம். ஆக தொடர்ந்து உங்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்காக தொடர்ந்து நாங்கள் உழைப்போம். குறிப்பாக நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளும் கண் துஞ்சாமல் தொடர்ந்து எங்களுக்காக அந்த உழைப்பை தந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்கிற முறையிலே மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை உங்களுடைய பொற்பாதங்கள் சமர்ப்பித்து, அடுத்தபடியாக நம்மை வாழ்த்துவதற்காக நம்முடைய நம்ம மாவட்டத்துடைய தலைமகன் நமது மாண்புமிகு அமைச்சர் நமது கழகத்துடைய முதன்மை செயலாளரை உரையாற்ற வருமாறு உங்கள் அனைவரின் சார்பாக அவரை வருக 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 என்று வரவேற்று இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.